வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். இந்தியாவின் வளமெல்லாம் கூடுதலாக குழந்தைகளை பெற்றுக்கொள்கிற, அதாவது இஸ்லாமியர்களுக்கு தான் போய் சேருகிறது என்பது போல ராஜஸ்தானில் இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்கிறார். நாடு முழுவதும் இதற்கு எதிர்ப்புகளும் கண்டனங்களும் எழுந்திருக்கின்றன. என்ன காரணம்? இந்தியா விடுதலை பெற்ற பிறகு எடுக்கப்பட்ட முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பில், அதாவது 1951இல் இந்தியாவின் மொத்த மக்கள் தொகை 36 கோடியே 10 லட்சம். இன்றைக்கு அது 130 கோடிக்கும் மேலாக போயிருக்கிறது. சரி, இஸ்லாமியர்களினுடைய மக்கள் தொகை கணக்கு என்ன? 51இல் அவர்கள் 9.8 கோடி, அதாவது ஏறத்தாழ 10 கோடி. இறுதியாக விடுவிக்கப்பட்ட அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2015 ஆகஸ்ட் 27. அது 2011ஆம் ஆண்டுக்கான கணக்கெடுப்பு. அதற்கு பிறகு அதிகாரப்பூர்வமான கணக்கெடுப்பு எதுவும் இல்லை. இப்போது அவர்கள் 17.2 கோடி. ஏறத்தாழ 61 ஆண்டுகளில் அவர்களினுடைய மக்கள் தொகை எண்ணிக்கை வெறுமனே 10இலிருந்து 17ஆக கூடியிருக்கிறது. இந்தியாவின் மக்கள் தொகை 36 கோடியிலிருந்து 134ஆக மாறியிருக்கிறது. இதுவே உண்மை. மோடி ஒரு பொய்.